பவகணேஷின் நையப்புடை கவிதை நூல் குறித்து கவிஞர் இரா.இரவி ஐயா அவர்கள். நூல் ஆசிரியர் கவிஞர் பவகணேஷ் இந்நூலை மறக்காமல் தன் பள்ளி ஆசிரியர் திரு சரவணன் அவர்களுக்கு காணிக்கையாக்கியுள்ளார். இலக்கிய பயணத்திற்கு துணை நின்றவர்களையும் மறக்காமல் குறிப்பிட்டு நன்றி பாராட்டியுள்ளார். கவிஞர்கள் மயிலாடுதுறை இளையபாரதி, கன்னிக்கோயில் ராஜா, வசீகரன் ஆகியோரின் அணிந்துரை நூலிற்கு அழகு சேர்க்கின்றது. நூலின் அட்டைப்படமே கருப்பு வெள்ளையில் வித்தியாசமாக உள்ளது. குழந்தைகள் இன்று வீடியோ கேம்ஸ் காரணமாக வன்முறையாளர்களாக மாறி வருகிறார்கள் என்பதை அழகு பூக்கும் தலைமுறை கவிதையில் பதிவு செய்துள்ளார் பவகணேஷ். துப்பாக்கிச் சூடு 5 புள்ளி, கத்திக்குத்து 10 புள்ளி, வெறும் வன்முறை கொண்டு வடிவமைத்து பொத்தான் அழுத்தி எண்ணிக்கை அடங்கா தாக்கி வீடியோ கேம்ஸின் ஆக்கிரமிப்பு இன்றைய குழந்தைகள் உலகம் என்கிறார். பிஞ்சு நெஞ்சங்களில் வன்முறை நஞ்சு பதிக்கும் முறைகளுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்ற விழிப்புணர்வை விதைக்கின்றார். சமுதாயத்தின் மீதான அக்கறைதான் இந்த கவிதை நூல். இன்றைய கல்வியின் நிலையை மிக நுட்பமாக திறக்கும் வான்வெளி என்னும் புதுக்கவிதையில் பதிவு செய்துள்ளார். சுய அறிவு மழுங்கடிக்கும் மனப்பாட மதிப்பெண்கள் புத்தக பக்கங்களூடே எங்களை மடித்து வைத்து எழுத்துக்களுடன் இடைவெளி சேர்த்து அச்சு பிசகாமல் மனனம் செய்து யோசிக்கும் சுயத்திறன் இல்லாமல் செய்தது இக்கல்வி. தமிழ் கல்லாமல் ஆங்கிலம் திகட்டும் பால் என்கிறார். தமிழ் படிக்காமலே பட்டம் பெறும் அவலம் நிலை தமிழகத்தை தவிர வேறு எந்த மாநிலத்திலும் இல்லை. இந்நிலை மாற வேண்டும். சுற்றுச்சூழல் மாசு விழிப்புணர்வு என்பது காலத்தின் கட்டாயம். அதையும் கவிஞர் புகையில்லா பூமி சமை புதுக்கவிதையில் பதிவு செய்துள்ளார். புகை புகை திசைதோறும் புகை, வாகன புகை, ஆலை புகை, சிகரெட் புகை, அணுகுண்டு புகை, பூமிச்சூட்டு புகை, புகை வாழ்வு எரிப்பது உணர் என்கிறார். புகையை குறைத்து பூமி செழிக்க அனைவரும் ஒத்துழைக்க வேண்டிய அவசியத்தை உணர்த்துகிறார் நூலாசிரியர் கவிஞர் பவகணேஷ். மக்கள் வரிபணத்தில் நடக்கும் மக்களவையில் மக்களுக்கு பயன்படும் பொருள் பற்றி பேசாமல் கூச்சல், குழப்பம், சண்டை செய்து சபை ஒத்திவைப்பு செய்யும் அவலத்திற்கு கண்டனத்தை பதிவு செய்துள்ளார் கவிஞர். அரசியல்வாதிகள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் இது. ஒருவர் வாழ்வு எப்போது அர்த்தப்படும் என்பதை பதிவு செய்துள்ளார் எதிர்காலம் மீட்கும் அட்சய பாத்திரம் கவிதையில். ஒரு சேதி நமக்கு, அனாவசிய செலவுகள் நீக்கு, ஆதரவு குடைவிரி, நம்பிக்கை பேசு, சேவைக்கு கைகொடு, அர்த்தப்படும் வாழ்வு என்கிறார்.
காவலர்களில் சிலர் கருப்பு ஆடுகளாக ரவுடிகளாக இருப்பதை கவிதையில் சுட்டிக்காட்டியுள்ளார். காவலர்கள் கண்ணியமிக்கவர்களாக மாற வேண்டும் என்பது நூலாசிரியரின் ஆசை. நன்று. நகைச்சுவை என்பது அடுத்தவர் மனதை புண்படுத்தாத நகைச்சுவையாக இருக்க வேண்டும். மதிக்கப்பட வேண்டிய மாற்றுத்திறனாளிகளையும் திருநங்கைகளையும் கேலி செய்து நகைச்சுவை காட்சிகள் ஒளிபரப்புவதற்கு கண்டனத்தை உரக்க பதிவு செய்துள்ளார். நூலின் பெயருக்கு ஏற்றபடி சமூக விரோதிகளை நைய புடைத்து உள்ளார் கவிஞர் ஆயில் அழிக்கும் நகைச்சுவை என்னும் கவிதையில். நகைச்சுவை பெயர் சொல்லி ஊடகம் நிகழ்த்தும் சமூக சீர்கேடு, அரங்கேறும் அருவருப்பு, இரட்டை அர்த்த வசனம் பேசி உயிர்கள் உறவுகள் சாகடித்து பெண்மையை கொச்சை செய்து பாலியல் சீண்டல் பகிரங்கப்படுத்தி அடித்து உதைத்து பின்னணி சிரிப்பு சத்தம் போட்டு நகைச்சுவை மகத்துவம் கெடுக்கும் போட்டி என்கிறார். இன்று பரவி வரும் மூட நம்பிக்கைகளை பதிவு செய்துள்ளார் கவிஞர். செல்லிட பேசியிலும் பலர் கடவுள் பற்றி தகவல் அனுப்பி இதை 10 பேருக்கு அனுப்பாவிட்டால் துன்பப்படுவாய் என அச்சுறுத்தும் அவலத்தை தோலுரித்து காட்டுகிறார் கவிஞர். அண்டை மாநிலங்கள் தமிழகத்திற்கு செய்து வரும் அநீதியை சுவர் உடைக்கும் சகோதரம் என்னும் கவிதையில் தட்டி கேட்கிறார். பூட்டி கிடக்கும் நதிகள், தமிழகம் தொலைக்கும் நீர்ச்சுவடுகள், எத்தனை பேச்சுவார்த்தைகள், தற்கொலை நாடகம் அங்கு அரங்கேற்றம், அணை உடையும் நிலையில் மட்டும் திறந்துவிடும் சுயநலம், பாய்ந்து வரும் நதிகள் தடுத்து அமுக்கி நுரை பொங்கும் அண்டை மாநிலம், நத்தை கறி எலிக்கறி தின்று உயிர் நகர்த்தி நுரை கக்கும் எங்கள் விவசாயிகள், இந்தியாவின் 3 பக்கம் உப்பு நீர், தமிழகத்தின் 3 பக்கம் முடமாக்கப்பட்ட நதிகள், உணர்வும் அரசும் ஒரு சேர திறந்தால் செழிப்போம் நாம் என்கிறார். கர்நாடகாவில் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய போதும் தண்ணீரை தர மறுக்கிறார்கள். வெள்ளம் வரும் காலத்தில் மட்டும் தற்காத்து கொள்ள அனுப்புகிறார்கள். கடலில் வீணாய் கலக்கும் நீரை முல்லை பெரியாற்றில் சேமிக்க மறுக்கும் கேரளம், பாலாற்றின் குறுக்கே அணை கட்ட துடிக்கும் ஆந்திரம், இப்படி போட்டி போட்டு அண்டை மாநிலங்கள் தமிழகத்திற்கு துரோகம் செய்து வருகின்றன. தட்டி கேட்க நாதியின்றி வாழும் தமிழன், வேடிக்கை பார்க்கும் மைய அரசு, வேதனையில் விவசாயிகள் என்கிறார். கவிதை என்ற பெயரில் மானே தேனே மயிலே குயிலே நிலமே தென்றலே என இயற்கையை பாடும் சராசரி கவிஞனாக இல்லாமல் சமுதாய அவலத்தை தோலுரித்து காட்டி நையப்புடைத்த கவிஞர் பவகணேஷுக்கு பாராட்டுக்கள்.